Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கட்டாய ஓய்வு வழங்கப்பட்டதாக கூறும் முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் ஜனாதிபதி கவனம் செலுத்தவில்லை எனவும் தெரிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு ஆராய்வதாக காவல்துறை தெரிவிப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட வெடிபொருட்கள் யுத்த காலத்தில் மறைத்து வைக்கப்பட்டதாக சந்தேகம். காரை நகரில் 31 தமிழக கடத்தொழிலாளர்கள் கைது, எல்லை தாண்டியதாக குற்றச்சாட்டு. வெனிசுலா ஜனாதிபதியின் நாட்கள் எண்ணப்பட்டுள்ளதாக கூறும் ட்ரம்ப் போர் தொடுக்கப் போவதில்லை எனவும் கருத்து. கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை, தனிப்படைகள் அமைத்து தேடுதல் நடவடிக்கை தீவிரம்.
தொடர்பட்ட விரிவான செய்திகள். தனக்கு கட்டாய ஓய்வு வழங்கப்பட்டமை தொடர்பில் Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake கவனத்தில் கொள்ளவில்லை என ஓய்வு பெற்ற வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னாள் நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் தெரிவித்தார். தனது ஓய்வு குறித்து ஜனாதிபதிக்கு பல கடிதங்கள் அனுப்பிய பொழுதிலும் காத்திரமான நடவடிக்கை எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என கூறிய அவர் பிரித்தானியாவில் இடம்பெற்ற ஒன்று கூடலின் போது கூறினார்.
20ஆம் தேதி காலை நான் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினேன். எனக்கு பதவி உயர்வு தந்திருந்தால் இன்னும் 4 ஆண்டுகள், 2 ஆண்டுகள் மேன்முறையீட்டு நீதிமன்றம், 2 ஆண்டுகள் உயர் நீதிமன்றம். டெஸ்டினி என்று சொன்னார்கள், தலை விதி என்றார்கள். நீதிமன்றத்தை விட்டு வெளியேறிவிட்டேன். 4 கடிதங்கள் எழுதினேன். நான் விரும்பி ஓய்வு பெறவில்லை, கட்டாயப்படுத்தி ஓய்வு பெறப்பட்டேன் என. 4 கடிதத்துக்கும் எனக்கு பதில் கிடைக்கவில்லை. ஆனால் நான் ஜனாதிபதி நல்லவர், நான் நீதிபதி, யாரையும் குறை சொல்லக்கூடாது. குறை சொல்லும் இடத்தில் நானும் இல்லை. அவர் ஏன் தரவில்லை, எங்கே தவறு நடந்தது, ஏன் நிவர்த்தி செய்யப்படவில்லை, இன்று கூட அது நிவர்த்தி செய்யப்படலாம், அந்த சிந்தனையும் இல்லை. அது சம்பந்தமாக நான் பின்னுக்கு தெரியவும் இல்லை. ஏனெனில் என்னுடைய நீதிமன்ற பதிவாளர் தான் கஜரூபன்.
இங்கே பேசினார். நீதி, நியாயம், சட்டம், நீதிமன்றம், இந்த நான்கு தான் நான் வாழ்க்கையிலே தலை குனிந்தேனே ஒழிய வேறு எந்த ஒன்றுக்கும் நான் தலை குனிந்ததாக வரலாறும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வரலாறு எழுதப்படவும் கூடாது. பலர் சொன்னார்கள் போய்க்கதை. சட்ட ரீதியாக எனக்கு தர வேண்டிய உரிமையை கேட்டேன், உரிமை மறுக்கப்பட்டது, அவ்வளவுதான். ஆனால் யாரிலையும் நான் குறை சொல்ல இல்லை. நீதித்துறை புனிதமானது, எனது நீதித்துறை புனிதமானது. ஐயா பேராசான் நித்தியானந்தன் கூறிய நீதித்துறை எனக்கு தெரியாது, பட் எனது நீதித்துறை மிகவும் புனிதமானது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் யுத்த காலத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என Sri Lanka காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் கூரை திருத்த பணியின் போது ஆயுதங்களும் வெடிமருந்துகளும் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் பல்கலைக்கழக நிர்வாகம் கோப்பாய் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியுள்ளது. இதனையடுத்து 31ஆம் திகதி காலை காவல்துறையினரும் விசேட அதிரடிப்படையினரும் குறித்த பொருட்களை மீட்டுள்ளனர். இந்த நிலையில் அங்கு மேலும் ஆயுதங்கள் மறைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதால் காவல்துறையும் விசேட அதிரடிப்படையினரும் இணைந்து விரிவான விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக காவல்துறை பேச்சாளர் FG Butler தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த ஆயுதங்கள் நீண்ட காலமாக, குறிப்பாக யுத்த காலத்தில் இருந்தே அங்கு இருந்திருக்கலாம் என தான் நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் தொடர்பான பகுப்பாய்வுக்கு பின்னர் தேவையான பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமக்கு பாதுகாப்பு தேவைப்பட்டால் அது குறித்து எழுத்து மூலம் கோரிக்கை விடுக்க முடியும் என காவல்துறையினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதன்படி அவர்களுக்கு இருக்கும் அச்சுறுத்தல்கள் குறித்து ஆராய்ந்து பாதுகாப்பு வழங்க வேண்டும் என உறுதிப்படுத்தப்பட்டால் அந்த பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னதாக நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது பாதுகாப்புக்காக கைத்துப்பாக்கியை வழங்குமாறும் கோரிக்கை விடுத்தமை குறிப்பிடத்தக்கது.
வத்தளை கெரவலப்பட்டியில் உள்ள ரத்னாவளி விகாரைக்கு அருகில் பெண் பௌத்த துறவி ஒருவரை வார்த்தைகளால் துன்புறுத்திய குற்றச்சாட்டில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பௌத்த பெண் துறவியை வார்த்தைகளினால் துன்புறுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 58 மற்றும் 67 வயதுடைய சந்தேக நபர்கள் இருவரும் வத்தளையை சேர்ந்தவர்கள் என வத்தளை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு நடந்ததாகவும் குறித்த சம்பவம் சமூக ஊடகங்களில் அதிகளவில் பரப்பப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த காணொலி காட்சியில் சந்தேக நபர்கள் துறவியை வார்த்தைகளால் துஷ்பிரயோகம் செய்வதை காட்டுகின்றன. இது பொதுமக்களின் கண்டனத்துக்கு உள்ளாகிய நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.
யாழ்ப்பாணம் நல்லூர் கோயில் வீதியில் அமைந்துள்ள வர்த்தக நிலையத்தில் பணியாற்றும் பெண்ணின் தங்கச் சங்கிலியை அறுத்த திருடன் நாவற்குழியில் வைத்து மக்களால் பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
நல்லூர் கோவில் வீதியிலுள்ள வர்த்தக நிலையத்திற்கு பொருட்களை கொள்வனவு செய்வது போல் வருகை தந்த நபரொருவர் அங்கு பணியாற்றிய பெண்ணின் தங்க சங்கிலியை அறுத்து சென்றிருந்தார். அத்தோடு மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் ஆசிரியர் ஒருவரிடமிருந்து பறித்துக் கொண்டு தப்பி சென்றிருந்தார். இதனையடுத்து வர்த்தக நிலையத்திலிருந்த CCTV camera ஊடாக குறித்த நபரை இனங்கண்ட நாவற்குழி மக்கள் சந்தேக நபரை பிடித்து சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து 3 லட்சம் ரூபாய் பணமும் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த குற்ற செயல்கள் யாழ்ப்பாண போலீஸ் நிலைய பகுதிக்குள் இடம்பெற்றிருந்ததால் சந்தேக நபர் யாழ்ப்பாணம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த சந்தேக நபர் பல்வேறு குற்ற செயல்களோடு தொடர்புடையவர் எனவும் சிறை தண்டனை பெற்று ஒரு வாரத்துக்கு முன்னரே விடுதலையானார் எனவும் போலீசார் குறிப்பிட்டனர்.
புனித பேராயத்தின் நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுடனான உறவுகளுக்கான செயலாளர் பேராயர் பால் ரிச்சர்ட் கல்லாகர் இலங்கையை சென்றடைந்துள்ளது.
நாட்டிற்கு சென்றடைந்த பேராயர் கல்லாகரை Sri Lanka வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துணை அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா வரவேற்றுள்ளார். இலங்கைக்கும் புனித சியோனுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்ட 50வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்தின் அழைப்பின் பேரில் இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஒற்றுமை மற்றும் நினைவூட்டலின் அடையாளமாக 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட தேவாலயங்கள் உட்பட நாட்டைச் சுற்றியுள்ள மத மற்றும் கலாசார அடையாளங்களுக்கான வருகைகளும் அவரது பயணத்திட்டத்தில் அடங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தமிழக கடற்தொழிலாளர் 31 பேர் யாழ்ப்பாணம் காரைநகர் கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர்.
எல்லை தாண்டிய குற்றச்சாட்டில் 31 தமிழக கடற்தொழிலாளர்கள் இன்று காலை Sri Lanka கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். 3 படகுகளில் வந்த 31 கடற்தொழிலாளர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்கள் அனைவரையும் யாழ்ப்பாண மாவட்ட நீரியல் வள திணைக்களத்தினர் கடற்படையினரிடமிருந்து பொறுப்பேற்று அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சட்டவிரோதமாக கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டவர்களை சுற்றி வளைக்க முற்பட்ட காவல்துறை விசேட அதிரடிப்படையினரை தாக்கிய குற்றச்சாட்டில் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி ராமநாதபுரம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட கருங்காலி காட்டில் சட்டவிரோதமாக கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டவர்களை காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைத்தனர். இதன்போது போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மீது தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியோட முற்பட்ட 7 பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தாக்குதலுக்குள்ளான 2 காவல்துறை விசேட அதிரடிப்படை வீரர்கள் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் நடைபெற்ற இடத்தை உதவி காவல்துறை அத்தியட்சகர் சாகர குலசேகர உள்ளிட்டோர் பார்வையிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக ராமநாதபுரம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழ்நாடு கோவையில் கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த 3 பேரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
கோவை விமான நிலையத்தின் பின்புறம் நேற்றிரவு தனது ஆண் நண்பருடன் கல்லூரி மாணவியொருவர் பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அந்த வழியாக வந்த 3 பேர் மாணவியின் ஆண் நண்பரை அடித்து மயக்கமடைய செய்துவிட்டு குறித்த மாணவியை கடத்தி சென்றுள்ளனர். ஆண் நண்பர் கொடுத்த தகவலின் பேரில் 3 பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து 7 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
வெனிசுலாவுடன் போர் தொடுக்கும் எண்ணம் அமெரிக்காவிற்கு இல்லை என அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எனினும் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மாதுரோவின் நாட்கள் எண்ணப்பட்டு விட்டதாக அவர் கூறினார். கரீபியன் கடலில் போதைப்பொருள் கடத்தல் படகுகள் மீது அமெரிக்கா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அவரது கருத்துக்கள் வந்துள்ளன. அமெரிக்காவிற்குள் போதைப் பொருட்கள் கொண்டு செல்லப்படுவதை தடுக்க இவ்வாறான தாக்குதல்கள் அவசியம் என தெரிவித்துள்ளார். எனினும் அமெரிக்காவின் நடவடிக்கை போதைப் பொருளை நிறுத்துவது அல்ல என்றும் நீண்டகால ரமின் எதிர்பார்ப்பாளரான மதுரோவை வெளியேற்றுவதை நோக்கமாக கொண்டது என்ற குற்றச்சாட்டை ட்ரம்ப் நிராகரித்துள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கட்டாய ஓய்வு வழங்கப்பட்டதாக கூறும் முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் ஜனாதிபதி கவனம் செலுத்தவில்லை எனவும் தெரிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு ஆராய்வதாக காவல்துறை தெரிவிப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட வெடிபொருட்கள் யுத்த காலத்தில் மறைத்து வைக்கப்பட்டதாக சந்தேகம். காரை நகரில் 31 தமிழக கடத்தொழிலாளர்கள் கைது, எல்லை தாண்டியதாக குற்றச்சாட்டு. வெனிசுலா ஜனாதிபதியின் நாட்கள் எண்ணப்பட்டுள்ளதாக கூறும் ட்ரம்ப் போர் தொடுக்கப் போவதில்லை எனவும் கருத்து. கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை, தனிப்படைகள் அமைத்து தேடுதல் நடவடிக்கை தீவிரம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com மற்றும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.